Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூ சாரீஸ் கலெக்ஷன்ஸ் நம்மளோட தேவேஷ் புட்டிக்கு வந்து வந்திருக்கு. அதுதான் இன்னைக்கு லாங் வீடியோவா உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். ஆக்சுவலா ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து லாங் வீடியோ வந்து போட்டு. நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, அக்கா லாங் வீடியோ வந்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்றேன். இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். ஆக்சுவலா மினிமம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மி பட்ஜெட்ல இருந்து கொஞ்சம் ஜாஸ்தி பட்ஜெட் வரைக்குமே வந்து சாரீஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. என்னென்ன சாரீஸ் எல்லாம் எவ்வளோ எவ்வளோ பிரைஸ்ல இருக்கு அப்படின்றத வாங்க வீடியோல போய் பார்க்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இப்போ ஒரு 2-3 டேஸ்க்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா புதுசா நம்ம பீகாக் சாரீ வந்து நம்மளோட தேவேஷ் புட்டிக்ல வந்து எடுத்துட்டு வந்திருந்தோம். ஆக்சுவலா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ரெஸ்பான்ஸ் வந்து கொடுத்துருந்தீங்க. ஃபுல்லா அந்த சாரீ ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பீகாக் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 30 சாரீஸ் வந்து எடுத்துட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மறுபடியும் ஒரு 30 சாரீஸ் வந்து ரீஸ்டாக் வந்து பண்ணோம். இப்போ பாத்தீங்கன்னா திரும்ப ஒரு 50 சாரீஸ் வந்து உங்களுக்காக திரும்ப ரீஸ்டாக் வந்து பண்ணியிருக்கேன். ஏன்னா அவ்வளோ பேர் வந்து இந்த சாரீ வந்து புக் பண்ணியிருந்தீங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரே நாள்லயே வந்து சோல்ட் அவுட் வந்து ஆயிடுச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம கிட்ட ஆக்சுவலா 50 சாரீஸ் எடுத்துட்டு வந்திருந்தேன். அதுல வந்து ஒரு 12 சாரீ கிட்ட போயிடுச்சு. இன்னும் 38 சாரீஸ் தான் அவைலபிள் வந்து இருக்கு. வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா சீக்கிரமா வந்து புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா மறுபடியும் வர்றதுக்கு கொஞ்சம் வந்து லேட் ஆகும். சாரீ பத்தி கண்டிப்பா சொல்லணும். ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல் சாரீ தான் வந்து இது. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளாக் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதே அளவுக்கு வந்து ஒயிட் கலர் சாரியுமே வந்து ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலா எனக்கு ஃபர்ஸ்ட் இந்த சாரீ வந்த உடனே இந்த சாரீ வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா எனக்கு அவ்வளவு வந்து பிடிச்சிருந்துச்சு இந்த சாரீ. இந்த சாரியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல் வந்து ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல்ல இருக்கு. செகண்ட் ஒன் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாவே உங்களுக்கு பீகாக் டிசைன்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கே ரொம்ப யூனிக்கா வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம பிளவுஸ் பத்தி கண்டிப்பா சொல்லணும். பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாவே இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். எனக்கு வந்து இந்த சாரீ பர்சனலாவே வந்து அவ்வளோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னே கண்டிப்பா வந்து சொல்லுவேன். அதே மாதிரி இப்போ இப்படி சாரீ நம்ம வியர் பண்றோம் அப்படின்னா இந்த இடத்துல லைட்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி கிளிட்டர் ஷேட் வந்து கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா அந்த லைன்ஸ் வந்து நமக்கு நல்லாவே வந்து தெரியும். அப்ப பாக்குறதுக்கு எப்படி இருக்குன்னா ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரீ. சாரியோட பிரைஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து 699. தமிழ்நாடுக்குள்ள வந்து ஃப்ரீ ஷிப்பிங் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட தேவேஷ் புட்டிக் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்தே எல்லாருக்குமே எந்த சாரீ எடுத்தாலுமே வந்து ஃப்ரீ ஷிப்பிங் தான் வந்து கொடுக்குறோம். அதுலயுமே வந்து சில பேர் வந்து கேக்குறீங்க, அக்கா சாரீ பிரைஸ் எல்லாம் கம்மி பண்ணிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்மோஸ்ட் நீங்க மத்த எந்த பொட்டிக்ல வந்து எங்க நீங்க பொட்டிக்னு இல்ல, நார்மலா எங்க எந்த ஆன்லைன்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் வந்து தமிழ்நாடுக்குள்ளனா 50ல இருந்து 100 ருபீஸ் வரைக்குமே சார்ஜ் வந்து பண்றாங்க. நம்ம வந்து தமிழ்நாடுக்குள்ள இருந்தோம் அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதனால வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்க எல்லா சாரீஸுமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்ல தான் நாங்க வந்து கொடுக்க போறோம்.
செகண்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா இந்த சாரி. இது ஆக்சுவலா இப்பதான் வந்து கொஞ்சம் இன்ஸ்டால வந்து ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு இந்த சாரி. இந்த சாரீஸோட கலர்ஸ் பத்தி கண்டிப்பா சொல்லியே ஆகணும். எல்லா கலர்ஸுமே ரொம்ப யூனிக்கான ஒரு கலர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். சாரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் கிராண்டா இருக்க மாதிரி இருக்கும். பட் ரொம்ப லைட் வெயிட் சாரி தான் இது. சாரியோட பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல்லா வந்து கிராண்டான ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்டிச் பண்ணி போட்டோம் அப்படின்னா வேற லெவல்ல வந்து இருக்கும். இந்த சாரியில மொத்தம் பாத்தீங்கன்னா ஒரு 5 கலர்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். சாரி ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியா உங்களுக்கு வந்து ஸ்டோன் மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து ஸ்டோன் கிடையாது, ஸ்டோன் தான். பட் வந்து இது சில்வர்லயும் கோல்ட்லயும் மிக்ஸ் ஆன மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கே ரொம்ப கிராண்டான ஒரு லுக் வந்து கண்டிப்பா கொடுக்கும். ஃபர்ஸ்ட் கலர் வந்து பாத்தீங்கன்னா இதுதான். செகண்ட் கலர் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இந்த கலர். இது எனக்கு கரெக்டா இதோட கலர் வந்து எக்ஸாக்டா தெரியல, பட் பிங்க் தான். இது ரொம்ப ஒரு அழகான ஒரு கலர் இது. இதுவுமே நம்ம கிட்ட ஸ்டாக் வந்து இருக்கு. பட் இது எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு ரொம்ப லிமிடெட் பீஸ் மட்டும் தான் நான் ஸ்டாக் வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். அதனால வேணும் அப்படின்றவங்க கண்டிப்பா சீக்கிரமா வந்து புக் பண்ணிக்கோங்க. தேர்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா இந்த கலர், கத்திரிப்பூ கலர் சொல்லுவாங்கல்ல, இந்த கலர் சாரி வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். அதுக்கு அடுத்த கலர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மெரூன் கலர். இதுவுமே ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன். பிளவுஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சேம் இதே மாதிரி டிசைன்ஸ் தான் வந்து வரும். பிளவுஸ்ல முக்கியமா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாவே ஹேண்ட் எம்ப்ராய்டரி வந்து போட்டிருக்காங்க. கூடவே வந்து பாத்தீங்கன்னா சாரி என்ன கலர்ல இருக்கோ சேம் அதே கலர்ல வந்து த்ரெட் ஒர்க் வந்து பண்ணிருக்காங்க. பட் எம்ப்ராய்டரி பண்ணது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் கலர்ல கொடுத்துருக்காங்க. அதாவது ஸ்டோன் எந்த கலர்ல இருக்கோ சேம் அதே கலர்ல வந்து கொடுத்துருக்காங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் ரொம்ப வெயிட்டான சாரீஸ் வந்து யூஸ் பண்றதுக்கு ரொம்பவே வந்து யோசிப்போம். நான் ஆக்சுவலா அப்படிதான் யோசிப்பேன். என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த சாரி வந்து கண்டிப்பா வந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கு இதுல இருந்த கலர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ வந்து பிடிச்சிருக்கு. இது இந்த சாரியோட பிரைஸ் வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி 599, தமிழ்நாடுக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ரொம்ப லிமிடெட் ஸ்டாக் தான் இப்போதைக்கு நம்ம கிட்ட இருக்கு. வேணும் அப்படின்றவங்க மறக்காம சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்த சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இந்த சாரி, இது பத்தி கண்டிப்பா சொல்லணும். இது எடுத்து வச்சிருக்கேன். ஓகே, இந்த சாரி பார்ப்போம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த சாரி, இதுவுமே பாத்தீங்கன்னா ஒரு டிசைனர் சாரி தான். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இதே பேட்டர்ன்ல வந்து வந்திருக்கும். பேட்டர்னா ஆக்சுவலா இதே மெட்டீரியல்ல வந்து இதுக்கு முன்னாடி சாரி இன்ஸ்டா ட்ரெண்டிங் சாரீஸ் வந்து இருந்துச்சு. உங்களுக்கு கை ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா பூ பூவா டிசைன் போட்டிருக்கும். சேம் அதே மெட்டீரியல் தான். பட் இந்த வந்து பாத்தீங்கன்னா இதுல உங்களுக்கு வந்து பிரிண்டட் ஒர்க் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாவே டசல்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து ரொம்பவே கிராண்டா வந்து கொடுத்துருக்காங்க. இதுல ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டரியும் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஜம்கி ஒர்க் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு சாரி எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கோ அதே அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் வந்து பிடிச்சிருக்கு. பிளவுஸ்ல முக்கியமா சொல்லணும் அப்படின்னா இந்த மாதிரி கட் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம இப்படி ஸ்லீவ்ல வந்து ஆக்சுவலா ஸ்லீவ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி போடுறோம் அப்படின்னா ரொம்ப கிராண்டா இருக்கும். எனக்கு எல்லா சாரீஸுமே ஆக்சுவலா எடுத்துட்டு வர சாரீஸ் எல்லாமே வந்து ரொம்ப பிடிக்குது. ஆக்சுவலா இப்படிதான் இருக்கும். இதோட கை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒர்க் வந்து கொடுத்துருப்பாங்க.
ரொம்ப நல்லா இருக்கும். ஆக்சுவலா இந்த சாரீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு 20 சாரீஸ் வந்து எடுத்துட்டு வந்திருந்தோம். பட் இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல இன்னும் ஒரு 7 சாரீஸ் to 8 தான் வந்து ஸ்டாக்கே இருக்கு. மற்ற கலர்ஸ் மற்ற சாரீஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுலயுமே அப்படிதான். இதுல ஒரு 7 to 8 saris தான் இதுலயுமே ஸ்டாக் வந்து இருக்கு. மொத்தம் 3 கலர்ஸ் தான் நம்ம வந்து கொண்டு வந்திருந்தோம். இந்த சாரியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 650. தமிழ்நாடுக்குள்ள உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயும் எந்த சாரீ வேணும் அப்படின்னாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மேல வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், மறக்காம வாட்ஸ்அப் வந்து பண்ணுங்க. திரும்பவும் இப்ப நம்மளோடதுல ரீஸ்டாக் எடுத்துட்டு வந்திருக்க சாரீ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சாரீ. இதை பத்தி கண்டிப்பா சொல்லணும். நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒர்க்கிங் பிளவுஸ் கிடையாது. பட் வந்து பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, கொஞ்சம் இந்த நைட்ல எல்லாம் கட்டணும்னா பார்ட்டி வியர்ஸ் மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரியான ஒரு பிளவுஸ் தான் வந்து ஆக்சுவலா இது. நிஜமாவே ரொம்ப டிஃப்ரெண்டா வந்து இருக்கு பாக்குறதுக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த சாரீ. சாரீ பத்தி கண்டிப்பா சொல்லணும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி லைட் வெயிட் சாரீ. இப்போ வெயில் டைம் வேற, அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கட்டுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும் இந்த சாரீ. இதுல மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு 5 கலர்ஸ் 6 கலர்ஸ் கிட்ட எடுத்துட்டு வந்திருந்தோம். பட் எல்லாமே சோல்ட் அவுட் தான் ஆயிடுச்சு. திரும்ப இப்போ வந்து இந்த சாரீ ரீஸ்டாக் தான் வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். இதுல கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவிங்கா இருந்த கலர்ஸ் மட்டும் திரும்ப ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். அடுத்த கலர் வந்து பாத்தீங்கன்னா பிளாக். கண்டிப்பா பிளாக் பிடிக்காதவங்க இருக்கவே முடியாது. ரொம்ப அழகான ஒரு, அதாவது ஒயிட் வித் பிளாக்ல வந்து கொடுத்துருக்காங்க. அவ்வளோ வந்து பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. இந்த சாரியுமே இப்போதைக்கு ஸ்டாக் இருக்கு. பட் என்னன்னா இதுல எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்கு. வேணும்னா சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் வந்து இந்த கிரீன் கலர். இது வந்து ஃபர்ஸ்ட் சோல்ட் அவுட் ஆன கலர் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த கிரீன் தான். ஃபர்ஸ்ட் ஆக்சுவலா நான் வந்து சாரி வீடியோவே போடவே இல்லை. அன்பா எல்லா சாரீஸும் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் எப்பவுமே நம்மளோட சேனல்ல வந்து போடுவோம். அதை எடுத்து வைக்கும் போது இந்த கவர் கூட நான் பிரிக்கவே இல்லை. பட் இதை நோட் பண்ணி என்கிட்ட இந்த சாரீ வேணும்னு சொல்லி அவ்வளோ பேர் புக் பண்ணியிருந்தீங்க. இந்த கலர்ஸுமே இப்போதைக்கு ரீஸ்டாக் எடுத்துட்டு வந்திருக்கோம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்த கலர். ஆக்சுவலா இது அஜந்தா கலர் சொல்லுவாங்கல்ல, ஒரு மாதிரியான கலர், இது நவாப்பழ கலர் சொல்லுவாங்கல்ல, அந்த கலர். இது எல்லாமே ஒயிட் காம்பினேஷன்ல தான் வந்து வருது. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ளூ. இதோட ஹைலைட்ஸே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிளவுஸ் மட்டும் தான். இந்த சாரியோட இந்த பிளவுஸ் வியர் கரெக்டா நம்ம வியர் பண்ணும்போது பாக்குறதுக்கு அப்படி ஒரு லுக் வந்து கண்டிப்பா நமக்கு இருக்கும். இந்த சாரியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 650. தமிழ்நாடுக்குள்ள உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்து வரும். அடுத்த சாரீஸ் வந்து சொல்லணும் அப்படின்னா ஆக்சுவலா இந்த செமி சில்க் சாரீஸ். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆல்மோஸ்ட் ஒரு 8 to 9 colours வந்து எடுத்துட்டு வந்திருந்தோம்னு நினைக்கிறேன். பட் எல்லாமே சோல்ட் வந்து ஆயிடுச்சு. இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ரீஸ்டாக் எடுத்துட்டு வரல. நம்ம கிட்ட இன்னும் ரொம்பவே லிமிடெட் ஸ்டாக் சாரீஸ் எல்லாமே வந்து இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ. நிறைய பேர் வந்து ஓப்பன் வியூ காமிக்க முடியுமா அப்படின்னுமே வந்து கேக்குறீங்க. ஆக்சுவலா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கார்னர்ல இந்த மாதிரி பார்டர்ஸ் வந்து கொடுத்துடுறாங்க. இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு சாரீ வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த சாரீ ஒரு பெஸ்டான சாரியா இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்படிதான் வந்து இருக்கும். ஆக்சுவலா ஃபுல்லா பிரிச்சிட்டேன் அப்படின்னா என்னால இப்பெல்லாம் மடிக்க தெரியறது இல்லை. அதனால இந்த சாரீ யாருக்குமே இது பண்ண சேலும் பண்ண முடியாம வந்து போயிடுது. உங்களுக்கு என்ன கலர்ல வந்து பிளவுஸ் வந்து சாரி வந்து இருக்கோ அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி கோல்டன் ஷேட் வந்து கொடுத்துருக்கு இந்த முந்தானையில. அதே மாதிரி தான் பிளவுஸுமே வந்து வருது. இதுல வந்து வித் பிளவுஸோட வந்து ரன்னிங் பிளவுஸ் தான் வந்து ஆக்சுவலா இதுல வந்து வருது. இதுல மொத்த கலர்ஸ் பாத்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு 4 கலர்ஸ் தான் வந்து நம்ம கிட்ட ஸ்டாக்கே வந்து இருக்கு. பாருங்க, என்னால மடிக்க முடியல, இதனாலதான் இது ஃபுல் வியூ வந்து காட்டுறதே இல்லை. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த கலர், இதுவுமே நம்ம கிட்ட ரொம்ப லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. வேணும்னா சீக்கிரமா வந்து புக் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த பிங்க் கலர். இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த கலர் ரொம்ப சட்டிலா இருக்கு. பட் இந்த கலர் வந்து நிறைய பேர் வந்து ஆர்டர்ஸ் வந்து கொடுத்துருந்தீங்க ஆல்ரெடி. இதுவுமே இப்போதைக்கு லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. அடுத்த கலர் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இந்த கலர். இது வந்து ஆக்சுவலா இதுவுமே வந்து ஒரு மாதிரி ராமா கிரீன் சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ப்ளூ கலர் காம்பினேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஸ்டாக் இருக்கு. லாஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா எல்லோ வித் பிளாக். இதுவுமே இப்போதைக்கு நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. இந்த சாரியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 750 வரும். உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங் வந்து வரும். அடுத்ததா நம்ம லாஸ்டா பார்க்க போற சாரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ரொம்ப நாளா வந்து கேட்டுட்டே இருந்தீங்க, அக்கா வைர ஊசி பேட்டர்ன் வந்து எப்போ எடுத்துட்டு வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக எல்லோ வித் கிரீன் காம்பினேஷன்ல வைர ஊசி பேட்டர்ன் சாரி வந்து எடுத்துட்டு வந்தாச்சு. இது ஆல்மோஸ்ட் ஃபெஸ்டிவலுக்கு எதுக்கோ எடுத்துட்டு வந்து தீபாவளிக்காக எடுத்துட்டு வந்திருந்தேன். நம்ம கிட்ட அவ்வளோ, அதான் எப்படி சொல்லணும்னா நம்மளோட கஸ்டமர்ஸ் எல்லாருமே ஃபர்ஸ்டே வந்து புக் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா இந்த வைர ஊசி பேட்டர்ன் சாரி தான். அவ்வளோ நல்ல ரிவ்யூஸ் வந்து கொடுத்துருந்தீங்க. மெட்டீரியல் வைஸ் இது வந்து ரொம்பவே வந்து நல்லா இருக்கும். ஆக்சுவலா உள்ள ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் நான். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முந்தானை வந்து ஆக்சுவலா இப்படிதான் இருக்கும். அதாவது பார்டர் வந்து என்ன கலர்ல இருக்கோ சேம் அதே கலர்ல தான் வந்து முந்தானையுமே வந்து கொடுத்துருப்பாங்க. பிளவுஸுமே உங்களுக்கு சேம் அதே மாதிரி தான் வந்து வரும். அதனால இந்த சாரியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 999 வரும். தமிழ்நாடுக்குள்ள அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் வந்து வரும். நம்ம கிட்ட முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா சாரீஸுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல தான் இப்போதைக்கு வந்து கொடுத்துட்டு வந்திருக்கோம். இதுல உங்களுக்கு எந்த சாரீஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாலும் மேல வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். இதுல எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மறக்காம வாட்ஸ்அப் வந்து பண்ணுங்க. நம்மளோட தேவேஷ் பொட்டிக்கு நீங்க அவ்வளோ சப்போர்ட் வந்து கொடுக்குறீங்க. Thank you so much. நிறைய ரிவ்யூஸுமே கேட்காம நீங்களாவே சாரீ வியர் பண்ணியா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து போட்டோஸா இருக்கட்டும், அக்கா சாரீ ரிசீவ் நாங்க வந்து வாங்கிட்டோம், மெட்டீரியல் நல்லா இருக்கு, இந்த மாதிரி அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்து எனக்கு என்னோட வாட்ஸ்அப் ஃபுல்லா வந்து உங்களோட ரிவ்யூஸ் மட்டும்தான் இருக்கு. பட் கேட்காம இவ்வளோ தூரம் எனக்கு சப்போர்ட் வந்து பண்றீங்க. Thank you so much. இதுல எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் வீடியோ பார்த்த உடனே புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சீக்கிரமா எல்லா சாரீஸுமே நம்ம கிட்ட சோல்ட் வந்து ஆயிடும். Thank you so much. மறுபடியும் இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.